السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين والعاقبة للمتقين. உசூலு ஷாஷியினுடைய முப்பத்தி ஆறாவது நாள் பாடத்தில் நாம் இருக்கிறோம். இதில் முத்தகாபிலத்துகளை பற்றி மிக தெளிவாக ஒவ்வொரு நாள் பாடங்களிலும் சொல்லி வரப்படுகிறது. ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் சார்பாக தீன் மற்றும் துன்யவியான பல்வேறு சேவைகள் தொடர் முத்தஷாபிகை குறித்தும் மிக தெளிவாக விளங்க இருக்கிறோம். நாம் முன்னரே கூறியிருந்ததை போன்று முத்தகாபிலத்தினுடைய பாடங்களை பற்றி, முத்தகாபிலத்தினுடைய வகைகளில் லாஹிரு, நஸ்ஸு, முஃபஸ்ஸர், முஹக்கம் அந்த நான்கிற்கும் நேர் எதிரில் வரக்கூடிய நேர் எதிரில் வரக்கூடியதான ஹஃபியி, அந்த நான்கிற்கும் நேர் எதிரில் வரக்கூடியதான ஹஃபியி, முஷ்கிலு, முஜ்மல், முத்தஷாபி இந்த நான்கை பற்றியும் நாம் தெளிவாக பார்த்து வந்து கொண்டிருக்கிறோம். இந்த பாடத்தில் இன்ஷா அல்லாஹ் முஜ்மலை குறித்தும் முத்தஷாபிகை குறித்தும் அதனுடைய உதாரணங்களையும் அதற்கான சட்டங்களையும் பற்றி இன்ஷா அல்லாஹ் நாம் தெளிவாக காண்போம். ஆரம்பமாக ஒரு வார்த்தை பயன்படுத்தக்கூடிய அர்ப்பத்தி அர்த்தத்தின் அடிப்படையில் அது தெளிவானதாக லாகிராகவும் நஸ்ஸாகவும் முஃபஸ்ஸராகவும் முஹக்கமாகவும் இருக்கும் என்பதை நாம் முன்னர் அறிந்திருந்தோம். அதை போன்றே அந்த வார்த்தையின் அர்த்தம் வெளிப்படாமல் மறைவாக இருப்பதில் ஹஃபியாகவும் முஷ்கிலாகவும் முஜ்மலாகவும் முத்தஷாபகங்களாகவும் இருக்கும் என்பதையும் நாம் அறிந்து வருகிறோம். நாம் சொன்னதை போன்று லாகிரை விட நஸ்ஸு மிக தெளிவானது, நஸ்ஸை விட முஃபஸ்ஸர் மிக தெளிவானது, முஃபஸ்ஸரை விட முஹக்கம் இன்னும் தெளிவானது. அதை போன்றே ஹஃபியே அர்த்தத்தில் மறைவானது, அதைவிட மறைவானதுதான் ஹஃபீக்கு அடுத்து வரக்கூடிய முஷ்கில். அந்த முஷ்கிலை விட மிகவும் அர்த்தத்தில் நாம் விளங்க முடியாததுதான் இன்று நாம் பார்க்கக்கூடிய முஜ்மல். எப்படி ஹஃபியை விட முஷ்கில் நமக்கு விளங்குவதற்கு சிரமமாக இருக்குமோ, ஹஃபியை பொறுத்தளவு அதனுடைய தாரீஃபை நாம் விளங்கினால் போதும், அதன் மூலம் நாம் மற்றவைகளிலிருந்து பிரித்தறிய முடியும். முஷ்கிலில் வெறும் தாரீஃபை மட்டும் நாம் விளங்கினால் போதாது, அதற்கு பிறகு நாம் தஅம்முல் செய்ய வேண்டும், ஆழ்ந்து சிந்திக்க வேண்டும். ஆனால் இந்த முஜ்மல் என்பது நாம் எவ்வளவு சிந்தித்தாலும் அந்த நபர், சொல்லக்கூடிய நபர் அதை தெளிவுபடுத்தாமல் நம்மால் ஒரு காலத்திலும் விளங்கவே முடியாது. அப்படிப்பட்ட கடுமையானதுதான் முஜ்மல் என்பது. அந்த முஜ்மலை விட மிகவும் கடுமையானதுதான் இந்த பாடத்தின் முத்தகாபிலாத்தினுடைய இறுதி பாடமாக, இறுதி மஸ்அலாவாக இருக்கக்கூடிய முத்தஷாபிகனுடைய மஸ்அலாக்கள். இது முஜ்மலை விட மிகவும் கடுமையானது. எந்த அளவிற்கென்றால் இந்த துன்யாவில் நாம் முத்தஷாபிகை விளங்கவே முடியாது என்கின்ற அளவிற்கு மிகவும் கடுமையானது. இந்த முத்தகாபிலத்தினுடைய பாடங்களில் இந்த குறிப்பாக நாம் இந்த ஹஃபீ, முஷ்கில், முஜ்மல், முத்தஷாபிகளை பற்றி நாம் தெளிவாக அறிந்து வைக்க வேண்டும். காரணம், எல்லோரும் சருகக்கூடிய, கால் இடரக்கூடிய இடங்கள் குர்ஆனிலும் ஹதீஸிலும் இந்த இடங்களில் தான் எல்லோரும் சருகி விழுவார்கள். வெளிப்படையாக லாகிரும் நஸ்ஸும் முஃபஸ்ஸரும் முஹக்கமும் எல்லோரும் விளங்கக்கூடியதாக இருக்கும். அல்லாஹுவிற்கு எல்லா சக்திகளும் இருக்கிறது என்றால் எல்லோருக்கும் விளங்கும். அதை போன்றுள்ள பல்வேறு ஆயத்துகள் குர்ஆனிலிருந்து நாம் காட்ட முடியும். இவைகள் லாகிராகவும் நஸ்ஸாகவும் முஃபஸ்ஸராகவும் முஹக்கமாகவும் இருக்கிறது. அதே நேரத்தில் சில ஆயத்துகள், சில ஹதீசுகள், மனிதர்களின் வாழ்வியல்களில் நடக்கக்கூடிய சில வார்த்தைகள் எல்லோராலும் விளங்க முடியாதவைகளாக இருக்கும். அதனுடைய வகைகளைத்தான் ஹஃபி என்றும் முஷ்கில் என்றும் முஜ்மல் என்றும் முத்தஷாபிகள் என்றும் இமாம் பெருமக்கள் வரையறுத்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பாடத்தில் நாம் முஜ்மலை குறித்தும் மிக தெளிவாகவும் அதற்கான குர்ஆன் ஹதீஸினுடைய உதாரணங்களை குறித்தும் வாழ்வியல் உதாரணங்களை குறித்தும் இன்ஷா அல்லாஹ் மிக தெளிவாக இந்த பாடத்தில் நாம் காண இருக்கிறோம். அதை போன்றே ஒரு உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால் ரிபா என்ற வார்த்தையை நாம் சொல்லலாம். ரிபா என்றால் வட்டி என்று நாம் இன்று அர்த்தம் வைக்கிறோம். பொதுவாக ரிபா என்றால் லாபம், கூடுதலான பணம் என்றுதான் அதற்கு அர்த்தம் வரும். எப்படி அதிலிருந்து அது வட்டி என்றானது? கூடுதலான பணம் என்றால் எல்லாமே கூடுதலான பணம் தானே, லாபம் என்றால் எல்லாம் லாபம் தானே என்று பல கேள்விகள் இந்த ரிபா என்ற வார்த்தையில் வரும். குர்ஆனுடைய ஆயத்தை வைத்து இமாம் உசூலு ஷாஷி அதை எழுதிய இமாம் நிலாமுத்தீன் ஷாஷி ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் மிக தெளிவாக விளக்குவார்கள். நாம் பாடத்திற்குள் அவைகளை நாம் படிப்போம். அதே போன்ற முத்தஷாபிகள், முத்தஷாபிகளுடைய இரண்டு வகைகளையும் நாம் இந்த பாடத்தில் தெரிய இருக்கிறோம். முத்தஷாபிகளுடைய ஒரு வகை நமக்கு முத்தஷாபினுடைய ஒரு வகை அது லுகத்திலும் அர்த்தம் இருக்காது, நான் அதனுடைய முராத அர்த்தமும் அறியப்பட்டதாக இருக்காது. அதே நேரத்தில் இன்னொரு வகை லுகத்தில் அது அறியப்பட்ட அர்த்தமாக இருந்தாலும் அது எதற்காக அல்லாஹு தாலா சொல்லி இருக்கிறார், எதற்காக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயன்படுத்தியிருக்கிறார்கள், வாழ்வியல் உதாரணங்களில் எதற்காக அவைகள் வந்திருக்கிறது என்பதை இந்த துன்யாவில் நம்மால் அறிந்து கொள்ளவே முடியாது. அப்படிப்பட்ட முதஷாபிகை பற்றியும் விரிவாக இன்ஷா அல்லாஹ் இன்றைய பாடத்தில் நாம் காண்போம். அதற்கான உதாரணங்களையும் நாம் பார்ப்போம், அதற்கான சட்டங்களையும். அப்படி ஒரு வார்த்தை முஜ்மலாகவும் முத்தஷாபிகளாகவும் குர்ஆனிலோ ஹதீஸிலோ வாழ்வியல் நடைமுறைகளிலோ ஒரு வார்த்தை வந்திருக்கிறது என்றால் அதனுடைய சட்டம் என்ன என்பதை பற்றியும் மிக தெளிவாக இன்ஷா அல்லாஹ் இந்த பாடத்தில் நாம் காண இருக்கிறோம். வாருங்கள், நாம் பாடத்திற்குள்ளே செல்வோம். தும்ம ஃபௌக்கல் முஷ்கிலி அல் முஜ்மலு. அடுத்ததாக முசன்னிஃப் ரஹமத்துல்லாஹி அவர்கள் முஷ்கிலுக்கு அடுத்ததாக முஜ்மலை பற்றி விளக்குகிறார்கள். நாம் முன்னரே கூறியிருந்ததை எல்லோரும் மனதில் நிறுத்த வேண்டும். இந்த முத்தகாபிலத்தினுடைய எட்டு பாடங்களில் நான்கு மிக தெளிவானதாக, ஒன்றை விட மற்றொன்று மிகவும் புரியக்கூடியதாக அமையும். அதே நேரத்தில் அதுக்கு நேர் இணையில் வரக்கூடிய நான்கு முத்தகாபிலில் வரக்கூடிய நான்கும் ஒன்றை விட மற்றொன்று மிகவும் புரியாததாக அமையும். அந்த அடிப்படையில் ஹஃபியை நாம் முதல் பாடத்தில் பார்த்தோம். அதற்கு பிறகு நாம் ஹஃபிக்கு அடுத்து முஷ்கிலை படித்தோம். முஷ்கிலுக்கு பிறகு இப்பொழுது முஜ்மலை நாம் படிக்கிறோம். முஷ்கிலை விட அர்த்தத்தால் மிகவும் கடுமையானது, விளங்குவதற்கு மிகவும் கடுமையானதுதான் இந்த முஜ்மல் என்ற பாடம். அதைத்தான் முசன்னிஃப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள். சும்மா ஃபௌக்கல் முஷ்கிலி, முஷ்கிலுக்கு மேலே ஆகும் அல் முஜ்மலு, முஜ்மல் ஆகிறது. முஜ்மல் என்ற வகை அந்த வார்த்தைகள் முஷ்கிலை விட ஹஃபி ஹஃபியாக இருக்கும். கிஃபாவால், மறைபொருளால் வார்த்தையின் அர்த்தம் வெளிப்படக்கூடிய விஷயத்தில் முஷ்கிலுக்கு மேலே அர்த்தம் புரியாமல் இருக்கக்கூடிய ஒன்றுதான் முஜ்மல் என்று முசன்னிஃப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். முஜ்மல் என்றால் என்ன, அதற்கான தரீஃபை அடுத்து சொல்கிறார்கள். வகுவ, அந்த முஜ்மல் ஆகிறது மா, ஒரு வார்த்தையாகும். எப்படிப்பட்ட வார்த்தை என்றால் யஹ்தமல உஜூகன், பல முறைகளை அது சுமந்திருக்கிறது. ஒரு அர்த்தம் கிடையாது, பல முறைகளில் அதற்கு நாம் அர்த்தம் சொல்ல முடியும். ஒரு குறிப்பிட்ட அர்த்தத்தோடு நில்லாமல் அல்லது குறிப்பிட்ட அர்த்தத்தை சார்ந்து இருக்காமல் பல்வேறு வஜுகுகள் முறைகளை நாம் அந்த வார்த்தைக்கு சொல்ல முடியுமே. அத்தகைய ஒரு வார்த்தை தான் முஜ்மல் என்பது. எந்த அளவிற்கென்றால் அவ்வாறு பல முறைகளை அதை சுமந்திருப்பதன் காரணத்தினால் பசார பிஹாலின், அது ஒரு நிலைமையில் ஆகிவிட்டது. எப்படிப்பட்ட நிலைமை என்றால் லா யூகஃபு அலல் முராதி பிஹி, அந்த வார்த்தையை கொண்டுள்ள நாட்டத்தின் மீது யாரும் நிலை நிற்க முடியாது, நிலைநிறுத்தப்படாது. லா யூகஃபு, அந்த ஹாலை பத்தி விளக்குறாங்க.
எப்படிப்பட்ட நிலைமை என்றால், லா யூகஃபு அலல் முராது பிஹி, அந்த வார்த்தையை கொண்டுள்ள நாட்டத்தின் மீது நிறுத்தப்படாது, எந்த ஒன்றையும் நிறுத்தப்படாது. எந்த ஒரு வார்த்தையும் நாம் தெளிவாக சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலையில் ஆகி இருக்குமே, அத்தகைய ஒரு வார்த்தை தான் முஜ்மல். இல்லாபி பயானி மின் கிபலில் முத்தக்கல்லிம், அப்படி என்றால் அந்த வார்த்தைக்கு பல அர்த்தங்கள் பல முறைகள் இருக்கிறது என்றால், யாரும் அதற்கு ஒரு வார்த்தையை வக்ஃபு செய்து நிலைநிறுத்தி சொல்லப்படாது என்றால் அதை யார்தான் விளக்குவது என்ற கேள்விக்கு பதில்
பயானின் மின் கிபலில் முத்தக்கல்லிமி.
அதை சொல்லக்கூடிய முத்தக்கல்லிமுடைய புறத்தில் இருந்து, அவர் புறத்தில் இருந்து தெளிவுபடுத்தப்படுவதை கொண்டே தவிர அந்த நாடப்பட்ட அர்த்தம் என்பது கிடைக்க பெறாது. அப்போ முஜ்மலான ஒரு வார்த்தையை விளக்க வேண்டியது அதை சொல்லிய முத்தக்கல்லிம் தான். முத்தக்கல்லிம் விளக்காமல் அந்த வார்த்தையை நாம் யாராலும் விளங்க முடியாது. நாம் சற்று பழைய பாடத்தை சிந்தித்து பார்க்கிறோம். ஹஃபி என்றால் அதனுடைய தரீஃபை வைத்து நாம் விளங்க முடியும், யாராலும் விளங்க முடியும். அதே போன்று அதற்கடுத்து வந்த பாடமான முஷ்கிலில் அந்த தரீஃபை வைத்தால் மட்டும் நம்மால் விளங்க முடியாது. அதற்கு பிறகு தஅம்முல் செய்ய வேண்டும், ஆழ்ந்து சிந்திக்க வேண்டும். இப்படி இரண்டு முறை நாம் சிந்திப்பதினால் நதுருல் அவ்வல், நதுருல் சானி, இந்த இரண்டு முறைமையினால் நமக்கு முஷ்கில் என்பது விளங்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் இந்த முஜ்மல் என்பது தரீஃப் தெரிந்தாலும் நம்மால் பிரித்தெடுக்க முடியாது, ஆழ்ந்து சிந்தித்தாலும் நம்மால் பிரித்தெடுக்க முடியாது. அதை சொல்லி இருக்கக்கூடிய முத்தக்கல்லினுடைய புறத்தில் இருந்து தெளிவுபடுத்துதல் வந்தால் மாத்திரம்தான் நம்மால் பிரித்தறிய முடியும். இல்லை என்றால் ஒரு காலத்திலும் இந்த முஜ்மலை நம்மால் பிரித்தறிய முடியாது. வநலீருஹு, அதனுடைய உதாரணம், அதற்கு இணையான உதாரணமாகிறது பிஷரஇயாத்தி, ஷரியத்தினுடைய சட்டங்களில் ஆகி இந்த இருக்கக்கூடியது. வநலீருஹு, அந்த முஜ்மலுடைய உதாரணம் இணையாகிறது பிஷரஇயாத்தி, ஷரீஅத்தினுடைய சட்டங்களில் கவுலுஹு தஆலா, அல்லாஹு தஆலாவுடைய இந்த கவுலாகும். எந்த கவுல்? ஹர்ரம ரிபா. சூரத்துல் பக்கராவுடைய இருநூற்றி எழுபத்தி ஒன்பதாவது ஆயத்தில் அல்லாஹு ரபுல் ஆலமீன் ரிபாவை ஹராமாக்கினான் என்ற ஆயத்து வருகிறது. இங்கே இருக்கக்கூடிய இந்த ரிபா என்ற வார்த்தை இது முஜ்மல் ஆகும் என்று இமாம் பெருமக்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். காரணம், முஜ்மல் என்றால் என்ன? அதற்கு பல அர்த்தங்கள் இருக்கும். நாம் எந்த ஒரு அர்த்தத்தின் மீது அதை சுமத்தி எடுக்க முடியாது. அதை சொல்லக்கூடிய முத்தக்கல்லினுடைய புறத்தில் இருந்து தெளிவுபடுத்தாமல் நம்மால் அந்த வார்த்தைக்கு அர்த்தத்தை நிர்ணயிக்கவே முடியாது. காரணம், ரிபா என்றால் லாபம் என்ற அர்த்தம், கூடுதல் என்ற அர்த்தம். லாபம் என்பதை நாம் வைத்துக் கொண்டால் எல்லா வியாபாரங்களிலும் லாபம் கிடைக்கிறது. அப்பொழுது எல்லா வியாபாரங்களும் ஹராமா? அல்லாஹு தஆலா ரிபாவை ஹராமாக்கினான் என்றால் எக்ஸ்ட்ரா கிடைக்கக்கூடிய, மிகுதியாக கிடைக்கக்கூடிய, உபரியாக கிடைக்கக்கூடிய அந்த லாபத்தை, அந்த பலனை, எல்லா பலனும் ஹராமா, எல்லா லாபமும் ஹராமா என்று நமக்கு பல்வேறு சந்தேகங்கள் வரும். ரிபா என்பதனுடைய தரீஃபை எடுத்து பார்த்தாலும் அது பொதுவான கூடுதல் லாபம் என்றுதான் நமக்கு கிடைக்கிறது. எனவே தரீஃபை வைத்து நாம் இந்த நாம் சொல்லக்கூடிய இந்த வட்டியை எடுத்து பிரித்தறிய முடியாது. அப்படி என்றால் ஆழ்ந்து சிந்திக்கிறோம், அப்பொழுதும் நம்மால் கிடைக்க முடியாது என்றால் இந்த முஜ்மலான வார்த்தைகளுக்கு அது பயானுமின் கிபலில் முத்தக்கல்லிம், முத்தக்கல்லிமுடைய புறத்தில் இருந்து அது தெளிவுபடுத்தப்படாமல் யாராலும் விளங்க முடியாது. அதனால்தான் இமாம் சொல்கிறார்கள், ஃபைனல் மஃஹூம மினர் ரிபா, ரிபா என்ற வார்த்தையில் இருந்து விளங்கப்படுவது, நிச்சயமாக அல் மஃஹூம் விளங்கப்படுவது, மினர் ரிபா, ரிபா என்ற வார்த்தையிலிருந்து விளங்கப்படுவது, ஹுவ அஸ்ஸியாதத்துல் முத்லகத்து, பொதுவான கூடுதல், உபரி, லாபம் என்பதுதான். ரிபா என்றால் அஸ்ஸியாதத்துல் முத்லகத்து, பொதுவான பொத்தாம் பொதுவான கூடுதலுக்கு சொல்லப்படக்கூடிய வார்த்தை தான் ரிபா. வகிய அது கைரு முராதத்தின், நாம் வளமையில் பயன்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய வட்டி என்ற வார்த்தைக்கு மாற்றமாக இருக்கிறது. எது? இந்த ஜியாதத்துல் முத்லக்கு என்பது நாம் நாடக்கூடியது அல்ல. நாம் வளமையில் ரிபா என்றால் வட்டி என்று சொல்கிறோம். அப்படி நாம் சொல்வதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. யதார்த்தத்தில் லுகத்து அர்த்தத்திலோ அல்லது ஷரஈனுடைய லுகத்து அர்த்தத்திலோ அல்லது நம்முடைய ஆழ்ந்த சிந்தனையிலிருந்தோ நாம் சொல்லக்கூடிய வட்டிக்கு ரிபா என்பதை எடுக்க முடியாது. அது கைரு முராதத்தின், நாடப்படாததாக இருக்கிறது. இன்று நாம் எதை வட்டி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோமோ அந்த வார்த்தைக்கு அரபியில் ரிபா என்று நம்மால் சொல்லிவிடவே முடியாது. பல் மாறாக அல் முராது, இங்கே நாம் சொல்லக்கூடிய இந்த ரிபாவினுடைய முராது நாட்டமாகிறது அஸ்ஸியாதத்துல் ஹாலியத்து அனில் ஐவலி பி பையில் முகத்தராத்தி அல் முத்தஜானிசத்தி, இதுதான் இன்று நாம் சொல்லக்கூடிய வட்டி. மாறாக இந்த ரிபா என்பது என்ற வார்த்தை எதன் மீது அறிவிக்காது, இதன் மீது அறிவிப்பதல்ல. ஆனால் நாம் நாடுவது இந்த ஜியாதத்துல் முத்தலக்காவையும் நாம் நாடவில்லை. வகிய இந்த ஜியாதத்துல் முத்தலக்கத்து என்பது கைரு முராதத்தின், நாம் நாடக்கூடியதல்ல, நாடப்பட்டதல்ல. நாம் நாடுவது அல் முராது அல் ஜியாதத்துல் ஹாலியத்து அனில் இவலி, பகரத் இல்லாமல், அனில் ஐவல் அஸ் ஜியாதத்து கூடுதல், எப்படிப்பட்ட கூடுதல்? அல் ஹாலியத்து அனில் ஐவலி, எந்தவித பிரதிபலனும் இல்லாமல் கூடுதலாக கிடைப்பது. எதில்? ஃபி பைஇல் முகத்தராத்தி, மௌ மௌசூனுகளும் மக்கீலாத்துகளும், நிறுத்தல் அளவை, அதே போன்று கிலோகிராமில் உள்ள அளவைகள், லிட்டர் கணக்கிலான அளவைகள், இந்த அளவைகளில் உள்ள வியாபாரத்தில் பகரத்தை விட்டும் காலியான காலியான கூடுதல் தான். எப்படிப்பட்ட முக்கத்தராத்துகள் நிர்ணயிக்கப்பட்ட வியாபாரம் என்றால் அல் முத்தஜானிசத், ஒரே இனத்தில் உள்ள நிர்ணயிக்கப்பட்ட வியாபாரத்தில் பகரம் ஏதும் இல்லாமல் கிடைக்கக்கூடிய அதிகம்தான் இங்கே நாம் சொல்லக்கூடிய இந்த ரிபா என்கின்ற வார்த்தைக்கு அர்த்தம். ஆனால் பொதுவாக ரிபா என்றால் அது ஜியாதத்துல் முத்துலக்கத்து, லாபம் என்கின்ற அர்த்தம் தான் வரும். ஆனால் அதை நாம் நாடுவதில்லை. வகியா இந்த ரிபா என்ற வார்த்தையை கொண்டு நாம் இந்த ஜியாதத்துல் முத்துலக்காவை நாம் நாடவில்லை, மாறாக இதைத்தான் நாம் நாடி சொல்கிறோம். வல்லஃபுலு, இந்த வார்த்தையாகிறது ரிபா என்ற வார்த்தையாகிறது லா தலாலத்த லஹு, அதில் எந்தவித அறிவிப்புமே இல்லை, ஆதாரமுமே இல்லை. அலாஹாதா, நாம் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய வியாபாரத்தில் எந்தவித பிரதிபலன்களும் இல்லாமல் கூடுதலாக கிடைக்குமே, அப்படிப்பட்ட ஒன்றை ஒன்றின் மீது இது எந்தவித அறிவிப்பும் ஆதாரமும் இதிலிருந்து கிடைக்காது.
ஃபலா யுனாலுல் முராது.
நாட்டம் அடையாது. பித்தஅம்முலி, நாம் வெறும் தரீஃபை அறிந்து கொள்வதின் மூலமாகவும் பித்தஅம்முலி ஆழ்ந்து சிந்திப்பதின் மூலமாகவும் இதனுடைய அர்த்தம் அடையப்படாது. அப்ப எப்பொழுதுதான் அடையப்படும்? இதனுடைய ஷரீஅத்து முத்தக்கல்லிமனுடைய, நம்முடைய தீனுடைய முத்தக்கல்லிம் என்பவர்கள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனும் அவனுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தான் ஷரீஅத்தினுடைய முத்தக்கல்லிம்களாக இருக்கக்கூடியவர்கள். இவர்களுடைய தெளிவுபடுத்துதல் இல்லாமல் நாம் ரிபா என்ற வார்த்தைக்கு நாம் வளமையில் இருக்கக்கூடிய வட்டி என்ற பொருளை நாம் வைக்க முடியாது. நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் ஹின்தொத்து பில் ஹின்தொத்தி வஷ்ஷஈரு பிஷ்ஷஈரி வத்தம்ரு பித்தம்ரி வல் மில்ஹு பில் மில்ஹி வல் ஸஹபு பிஸ்ஸஹபி வல் ஃபில்லத்து பில் ஃபில்லத்தி மஸலம் பி மஸலின் யதம் பி யதின் வல் ஃபதுலு ரிபா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கோதுமை, மணி கோதுமை, தொளி கோதுமை, உப்பு, தங்கம், வெள்ளி போன்றவைகள் சரியான இந்த முக்கத்தராத்தில் நிர்ணயிக்கப்பட்ட ஒரே இனத்தில் உள்ள இவைகள் சரிக்கு சரியாக கொடுக்கப்பட வேண்டும். இவைகளில் கூடுதல் ஆனால் அந்த கூடுதல் தான் வட்டி என்று சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த ரிபா என்ற வார்த்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் கொண்டு வந்த அதே ரிபாகுதான். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது, எது கூடுதலாக இருக்கிறதோ, எந்தவித பிரதிபலன்களும் இல்லாமல் நிர்ணயிக்கப்பட்ட இந்த வியாபாரங்களில் நிறுத்தல் அளவை அல்லது எடையளவில் இருக்கக்கூடிய இந்த வியாபாரத்தில் எந்தவித பிரதிபலன்களும் இல்லாமல் ஒரு வேலையும் இல்லாமல் கிடைக்கக்கூடிய இந்த மிகுதமான லாபத்திற்கு தான் வட்டி என்று சொல்லப்படும் என்று நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். அத்தகைய வட்டி ஹராமாகும் என்பதை நாம் விளங்க வேண்டும். எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதிலிருந்து நமக்கு என்ன புரிகிறது? பொதுவான ஜியாதத்து ஹராம் இல்லை, ஜியாதத்துல் முத்லக்கா, வியாபாரங்களில் நாம் அதிகம் வாங்குகிறோமே அது ஹராம் இல்லை. மாறாக வல் ஃபதுலு ரிபா, ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்ன அந்த ஆறு விஷயங்களையும் சொல்லிவிட்டு சொன்னார்கள், இதை நியாயமாக சரிசமமாக கொடுக்க வேண்டும். அவ்வாறு இல்லாமல் அதில் கூடுதலாக கிடைக்கிறதே அத்தகைய ஜியாதத்து, இந்த ஜியாதத்து தான் ரிபா என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் விளக்கி இருக்கிறார்கள். எனவே நாம் விளங்குவது முஷ்கில் என்பதை நாம் படித்து வைத்த தாரீஃபில் இருந்தோ நாம் ஆழமாக சிந்திப்பதை கொண்டோ அதை ஒரு காலத்திலும் நம்மால் அறிந்து கொள்ள விளங்கிக் கொள்ள முடியாது. அதை சொல்லக்கூடிய நபர்களினுடைய புறத்தில் இருந்து தெளிவுபடுத்துதல் வந்தால் ஒழிய அவைகளை நாம் விளங்க முடியாது. உதாரணமாக ரிபா என்கின்ற இந்த வார்த்தை ஒரு ஆகச்சிறந்த உதாரணமாக இருக்கிறது என்பதை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வார்த்தையிலிருந்து நமக்கு விளங்க முடிகிறது. ஆக ஹஃபியி, ஹஃபியிற்கு அடுத்துள்ள முஷ்கில், முஷ்கிலை விட மிக கடினமான முஜ்மல், இவைகளை நாம் பார்த்து விட்டோம். ஹஃபி என்பதை தாரீஃபின் மூலம் நாம் விளங்கிக் கொள்ள முடியும். முஷ்கில் என்பதை தாரீஃபிற்கு பிறகு தஅம்முல் மூலமாக நம்மால் விளங்கிக் கொள்ள முடியும். ஆனால் முஜ்மல் என்பதை தாரீஃப் வைத்து நமக்கு தெரிந்திருந்தாலும் சரி, தஅம்முல் நாம் செய்திருந்தாலும் சரி, அதை சொல்லக்கூடிய முத்தக்கல்லிமினுடைய தன்னுடைய புறத்தில் இருந்து அந்த விளக்கம் வரவில்லை என்றால், கூறக்கூடியவருடைய புறத்திலிருந்து வரவில்லை என்றால் அதை யாராலும் விளங்கிக் கொள்ள முடியாது என்பதை நாம் விளங்க வேண்டும். இந்த முஜ்மலை விட மிகவும் கஷ்டமானதுதான், அறிவதற்கு மிகவும் கடினமானதுதான், அர்த்தம் வெளிப்படுவதில் மிகவும் மறைமுகமானதுதான் அடுத்து நாம் பார்க்கக்கூடிய முத்தஷாபி என்பது. அது பாருங்கள், சும்மா ஃபௌக்கல் முஜ்மலி, முஜ்மலுக்கு மேலே ஆகியிருக்கும் பில் ஹிஃபாயி, மறைபொருளில் அர்த்தம் வெளிப்படக்கூடிய விஷயத்தில் மிக மறைவாக இருப்பதில் முஜ்மலுக்கு மேலே இருக்கும் அல் முத்தஷாபி, முத்தஷாபி முத்தஷாபிக் ஆகிறது. இது முபத்ததா முஅக்கர். அப்போ முத்தஷாபி என்பது நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். ஹஃபியை விட முஷ்கில் மிக கடினமானது விளங்குவதற்கு, முஷ்கிலை விட முஜ்மல் விளங்குவதற்கு மிக கடினமானது. அந்த முஜ்மலை விட இந்த நாம் படிக்க இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய முத்தஷாபி மிகவும் கடுமையானது. முத்தஷாபி என்பதை இந்த துன்யாவில் யாராலும் விளங்கிக் கொள்ள முடியாது. முத்தஷாபி என்பது இரண்டு வகைகளில் இருக்கிறது. ஒரு வகை அதனுடைய லுகத்து அர்த்தமும் அறியப்படவில்லை, அதனுடைய முராது அர்த்தமும் அறியப்படவில்லை. மற்றொரு வகை லுகத்து அர்த்தம் அறியப்பட்டதுதான், அதனுடைய லுகத்து அர்த்தம் அறியப்பட்டிருக்கிறது. ஆனால் அது அதனுடைய முராது அர்த்தம், எதற்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை கொண்டு வந்திருக்கிறான், எதற்காக நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்று அறியப்படவில்லை. இவ்வாறு இரண்டு வகைகளாக முத்தஷாபிகள் இருக்கிறது. முதலாவது முத்தஷாபியினுடைய உதாரணம், ஒவ்வொரு சூறாக்களுடைய தொடக்கத்தில் வரக்கூடிய முகத்தாத்தான ஹரஃபுகள், அதாவது விட்டு விட்டு சொல்லப்படக்கூடிய அலிஃப் லா மீம் ஹ மீம் காஃப் ஹ யா ஐன் சாத் இவைகளை போன்றுள்ள முகத்தாத்தான ஹரஃபுகள். இவைகள் ஒவ்வொரு சூறாக்களுடைய தொடக்கத்திலும் வரும். இந்த சூறாக்களில் வரக்கூடிய இந்த ஹரஃபுகள் முத்தஷாபிகான ஹரஃபுகளாகும். இதனுடைய லுகத்து மஅனாவும் அறியப்படவில்லை, இதனுடைய முராது மஅனாவும் அறியப்படவில்லை. அதே நேரத்தில் மற்றொரு வகை இருக்கிறது, அதில் லுகத்து அர்த்தம் அறியப்பட்டதாக இருக்கிறது, ஆனால் அதனுடைய முராது அர்த்தம் அறியப்படவில்லை. உதாரணமாக குர்ஆனில் அர் ரஹ்மானு அலல் அர்ஷிஸ்தவா என்று வருகிறது, எதுல்லாஹி ஃபௌக ஐதீஹிம் என்று வருகிறது, யௌம யுக்ஷஃபு அன் சாக்கின் என்று வருகிறது. அதை போன்று துல் ஜலாலி வல்லிக்ராம் வ வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல்லிக்ராம் என்று வருகிறது. இந்த ஆயத்துகளில் வரக்கூடிய வஜ்ஹு, எது, அலல் அர்ஷிஸ்தவா, சாக் போன்ற வார்த்தைகளுக்கு லுகத்தில் பல அர்த்தங்களும் இருக்கிறது. எது என்றால் கை என்றும், சாக் என்றால் கண்டங்கால் என்றும், வஜ்ஹு என்றால் முகம் என்றும், இப்படி ஒவ்வொன்றிற்கும் லுகத்தில் குறிப்பிட்ட அர்த்தம் இருந்தாலும் கூட அதனுடைய முராது அர்த்தம், எதற்காக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த ஆயத்தை பயன்படுத்தியிருக்கிறான் என்கின்ற அந்த முராது அர்த்தம் அறியப்படாததாக இருக்கிறது. இவ்வாறு இரண்டு வகைகளாக முத்தஷாபிகள் இருக்கிறது. ஓ மிசால் பாருங்கள், மிசால் முத்தஷாபிஹி, முத்தஷாபிகினுடைய உதாரணமாகிறது அல் ஹுரூஃபுல் முகத்தாத், முகத்தாத்தான ஹர்ஃபுகளாகும். பி அவாயிலி சுவரி, சூறாக்களுடைய தொடக்கத்தில் வரக்கூடிய முகத்தாத்தான ஹர்ஃபுகளாகும். இது முத்தஷாபிகளுடைய ஒரு வகையான உதாரணம். இதற்கு லுகத்திலும் அர்த்தம் அறியப்படவில்லை, முராது அர்த்தமும் அறியப்படவில்லை. இந்த துன்யாவில் யாராலும் அறிந்து கொள்ள முடியாது. நாளை மறுமையில் அல்லாஹு ரபுல் ஆலமீனுடைய நாட்டப்படி இந்த முத்தஷாபியினுடைய அர்த்தங்களை நாம் விளங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதை போன்றே அல்லாஹு ரபுல் ஆலமீன் வஜுஹு ரப்பிக துல் ஜலாலி வல்லிக்ராம் என்ற ஆயத்தில் வஜுகு என்று பயன்படுத்தியதும், எதுல்லாஹி ஃபௌக ஐதீகம் என்ற ஆயத்தில் எது என்ற வார்த்தையை பயன்படுத்தியதும், யோம யுகுஷபு அன் சாக்கின் என்கின்ற ஆயத்தில் சாக்கு என்ற வார்த்தையை பயன்படுத்தியதும், அர் ரஹ்மான் அல் அர்ஷிஸ்தவா என்கின்ற ஆயத்தில் இஸ்தவா என்ற வார்த்தையை பயன்படுத்தியதும், இந்த வார்த்தைகளுக்கெல்லாம் அர்த்தம் நாளை மறுமையில் அல்லாஹுடைய நாட்டப்படி நாம் விளங்குவதாக இருக்குமே தவிர இந்த துன்யாவில் இது போன்ற முத்தஷாபிகான ஆயத்துகளை யாராலும் விளக்கவே முடியாது. எனவே ஹஃபியை நாம் தாரீஃபின் மூலம் அறிந்து கொள்ள முடியும், பிரித்தறிய முடியும். முஷ்கிலை நாம் தாரீஃபை அறிந்து தஅம்முல் செய்வதன் மூலம் பிரித்தறிய முடியும். முஜ்மலை அதனுடைய முத்தக்கல்லிம் தெளிவுபடுத்துவதின் மூலமாக இந்த துன்யாவில் நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆனால் முத்தஷாபிகை இந்த துன்யாவில் யாராலும் அறிந்து கொள்ள முடியாது என்றால், அப்படி குர்ஆன் ஹதீசுகளில் இவ்வாறு ஒரு வார்த்தை முஜ்மலாகவோ அல்லது முதஷாபிகளாகவோ வந்திருந்தால் அதனுடைய அர்த்தம் என்ன என்று இறுதியாக அதனுடைய ஹுக்குமு சொல்லப்படுகிறது. முசன்னிஃப் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், வ ஹுக்குமுல் முஜ்மலி வல் முத்தஷாபிஹி, முஜ்மலினுடைய ஹுக்குமும் முத்தஷாபினுடைய ஹுக்குமாகிறது. இழத்திகாது ஹக்கியத்தில் முராதிபிஹி, அதை கொண்டுள்ள நாட்டம் சத்தியம் என்று நம்புவதாகும். முத்தஷாபிகாக குர்ஆனில் வந்திருக்கக்கூடிய எதுல்லாஹி ஃபௌக ஐதீஹிம் என்ற வார்த்தையில் என்ற ஆயத்தில் உள்ள எது என்பதும், வஜுகு ரப்பிக்க துல் ஜலாலி வல் இக்ராம் என்கின்ற ஆயத்தில் உள்ள வஜுகு என்பதும், அதே போன்று யௌம யுக்ஷஃபு அன் சாக்கின் என்ற ஆயத்தில் உள்ள சாக்கி என்பதும், அர் ரஹ்மானு அலல் அர்ஷிஸ்தவா என்கின்ற வார்த்தையில் உள்ள இஸ்தவா என்பதும், இவைகளை நம்புவது கட்டாயமாகும். அது வாக்கிற்கு நிகழ்வுக்கு தோதுவானதாகவும் இருப்பதோடு நமக்கா நம்முடைய இல்மு அதில் சென்று சேராது. நமக்கு விளங்கவில்லை என்பதற்காக அதை நாம் நம்பாமல் இருக்கவும் முடியாது, இருக்கவும் கூடாது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அதற்கான அறி அர்த்தங்களை நன்கறிந்தவனாக இருக்கிறான். எனவே இந்த முஜ்மல் அதனுடைய பயான் முத்தக்கல்லிமிடம் இருந்து தெளிவுபடுத்தல் முத்தக்கல்லிமிடமிருந்து வரும் வரை நாம் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும், நம்ப வேண்டும். அதற்கு பிறகு முத்தக்கல்லிமுடைய பயான் வந்ததற்கு பிறகு அது நமக்கு தெளிவாக புரியக்கூடியதாக இருக்கும். அதே நேரத்தில் முத்தஷாபியினுடைய பயான் அது வரும் வரை நாம் அதை நம்பிக்கை கொண்டு ஈமான் கொண்டிருக்க வேண்டும். அது மறுமையில் நமக்கு மிகவும் புரியக்கூடியதாக இருக்கும்.
ஹத்தா யஅ்தியல் பயானு, அதனுடைய விளக்கம் வரும் வரை நாம் அதை நம்பிக்கை கொள்வது கட்டாயமானதாகவும் வேண்டியதாகவும் இருக்கும்.
முத்தஷாபி பில்குல் யாருக்கும் புரியாது, அடைய லுகத்து அர்த்தமும் புரியாது, முராது அர்த்தமும் புரியாது. இது ஒரு வகை. லுகத்து அர்த்தம் புரிந்து முராது அர்த்தம் புரியாத மற்றொரு வகையும் இருக்கிறது. இந்த இரண்டையும் நாம் இந்த பாடத்தில் தெளிவுபடுத்தியிருக்கிறோம். மொத்தமாக முத்தகாபிலாத்தினுடைய எட்டு ஃபசலுகளில் எட்டு பாடங்களில் ஹஃபியை குறித்தும் முஷ்கிலை குறித்தும் முஜ்மலை குறித்தும் முத்தஷாபிகை குறித்தும் இந்த பாடத்தில் நாம் பயின்றிருக்கிறோம். இதற்கு முன்பாக லாகிரை குறித்தும் நஸ்ஸை குறித்தும் முஃபஸ்ஸரை குறித்தும் முஹக்கமை குறித்தும் நாம் தெளிவாக அறிந்திருந்தோம். இந்த ஒன்றை விட மற்றொன்று மிக தெளிவாக இருக்கக்கூடிய நான்கும், ஒன்றை விட மற்றொன்று விளங்காமல் இருக்கக்கூடிய இந்த நான்கையும் நாம் அடிப்படையில் தெரிந்து வைத்துக் கொண்டால்தான் குர்ஆனையும் ஹதீஸையும் இமாம்களின் கவுல்களையும் நம்மால் தெளிவாக விளங்க முடியும். அவைகளை விளங்கக்கூடிய தௌஃபீக்கினை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவருக்கும் வழங்குவானாக. இன்ஷா அல்லாஹ் நாளை இதோடு இந்த ஃபஸ்ல் முடிவடைகிறது. நாளை ஒரு புதிய ஃபஸ்லில் நாம் சந்திப்போம். அல்லாஹ் அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.